பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு Mahendran. பசியே ஆதிநிலை. மகிழ்ச்சியாகிறல்ல. ஏன் உங்கள் வீடியோ பார்க்கும்போது தாங்க ஏன் சிரிக்கிறேன்? சிரிங்க, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியாக சிரிங்க. எப்படி? பசியே ஆதிநிலை, உணவே ஆதிநிலை. புரியுதுங்களா? ஐயா, எந்த வீடியோ பார்த்தாலும் உங்களது பசி உணவு, பசி உணவு. இந்த உணவை கொச்சயம் பண்ணி ஆளுங்கெல்லாம் பூமியில் இருக்காங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஒருத்தர் கேட்குறாங்க, ஒருத்தர் அன்னமய கோஷமா நீ பாருங்க, எப்படி அன்னமய கோஷமா நீ? நான் திருப்பி கேட்டேன், ஆமாம்மா நான் அன்னமய கோஷம்தான், நீ ஒரு வருஷமாக அன்னமே சாப்பிடாத கறியான்னு கேட்டேன். அப்படியே பெச்சாராயிட்டாங்க அவங்க. ஏன்? அவங்க ஒரு குரு கிட்ட போட்டாங்களாம். குரு ஏதோ புதுசாக சொல்லி கொடுத்துட்டாரா, ஏதாவது சாப்பாடு இல்லாமல் குரு நிகழ்ச்சி நடத்திடுவாரா? படைப்பு என்பது ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் மக்கள்களே. படைப்பை அறிந்ததால் தான் நான் எப்பொழுதும் புன்னகையாக இருக்கிறேன். புரியுதுங்களா? படைப்பு என்பது எளிமையாக இருக்கும். அது சும்மா அந்த பில்டப்லாம் காட்டாது, அது உங்கள் கட்டுப்பாட்டுக்கே வராது படைப்பு. புரியுதுங்களா? பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம், இது ஒன்றா உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வரும். பக்தி மார்க்கம் கடவுள் தேவை, ஞான மார்க்கத்துக்கு குரு தேவை. உண்மை மார்க்கத்துக்கு இவங்க ரெண்டு பேருமே தேவை கிடையாது. அது எது தேவை? உங்கள் உடம்பு தேவை, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற உணர்வு தேவை. உங்கள் உணர்வு போய் எப்படி பிறருக்கு கட்டுப்படும்? ஆ போறீங்க போக, எங்கே போனாலும் சரி, எவ்வளோ தேடினாலும் சரி, நீங்கள் பசி எடுக்கும், உணவுக்கிட்ட வந்தே தீரணும். பசியும் உணவும் உங்களை வாழ வைக்கும். ஆனால் எந்த பில்டப் பண்ணாது, 10 பைசா செலவு கிடையாது. புரியுதுங்களா? இங்கே போய் இதை செய்யணும் அதை செய்யணும், இது எதை ஒன்னாலும் நீ செய், எதை செஞ்சாலும் சரி, பசியும் உணவும் இல்லாமல் நீ வாழ முடியாது. புரியுதுங்களா? உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுங்க, காற்று என்பது ஒரு உணவுன்னு சொல்லி கொடுங்க, சத்துன்னு சொல்லி கொடுங்க. ரெண்டுத்தில் வந்து சக்தி வரும். இதில் நீங்கள் கூர்ந்து பாடம் நடத்தும் போதே தெளிவாக நடத்தணும். நீங்கள் பக்தி மார்க்கத்திலையும் ஞான மார்க்கத்திலையும், ஞான மார்க்கம் பக்தி மார்க்கம் என்பது கடவுள், ஞான மார்க்கம் என்பது குரு. அங்கே போங்க, அதெல்லாம் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். அடுத்து உண்மை மார்க்கத்துக்கு வந்தீங்கன்னா பாடத்தை மாற்றணும். உண்மை மார்க்கத்தில் வந்து சக்தின்னு சொல்லக்கூடாது, சத்துன்னு சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் பிரபஞ்சத்தோட கலப்பீங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா நீங்கள் பிரபஞ்சத்தோட கலக்க, ஏன்னா பிரபஞ்சத்தில் இருக்கிறத சொல்லுங்கள். இல்லாததெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கினே இருக்க வேண்டியதுதான், அது பிரபஞ்சம் ரிஜெக்ட் பண்ணிட்டோம்.
நீங்கள் மொத்த பேரும் இன்றைக்கி பூமியில் எல்லாருமே தான். நீங்கள் எதனா சொல்லுங்க, புரியுதுங்களா? நீங்கள் எதை வேணாலும் பண்ணுங்க. பசி எத்ததுன்னு வச்சிங்களேன், நீங்கள் பிறர்கிட்ட அறிஞ்சிங்க பார்த்தீங்களா, மொத்தத்தையும் ஒதுக்கி வச்சிடும் அது. இது முன்னாடியே சொல்லியிருக்கேன், கூர்ந்து கூர்ந்து சிந்திப்பேன், திருப்பி திருப்பி இதே நடத்துவேன், புரியுதுங்களா? மொத்தத்தையும் தூக்கி ஓரமாக வச்சிடும் அது. பசி ஏற்ற பிறகு பிறர் சொல்கிறத அந்த காது உள்வாங்கவே உள்வாங்காது. சொல்கிறாங்களா, பசி ஏற்றது காது கொய்யன்னுதுங்க. ஏன் கொய்யன்னுது? எப்பா நீ எப்போதும் நித்து பசி உலகிற பசி உங்ககிட்ட பேசுது. கண்ணே மிஸ் மிஷின்னுங்க பசி ஏற்றுது, கண்ணே மிச்சு மிச்சுன்னு தான் கண்ணு சொல்லுது, நீ வேறெல்லாம் பார்த்தது போதும், சோறை பாரு அப்படின்ட்டு. புரியுதுங்களா? அப்படியே பசிங்க தொண்டை அடைக்குதுங்க, தொண்டைக்கு சோறு போடுன்னு கேட்குது அது. புரியுதுங்களா? உண்மையை அறிஞ்சிட்டு நான் எப்படி சிரிச்சுங்கிற மாதிரி, நீ பசிக்கு சோறு போடாத, நல்ல உணவு போடாத, எதை எதையோ உள்ள போட்டுங்கிறீங்க. நீங்கள் உள்ள போட்டது அது வச்சுக்குமா? பசி ஏற்றது மொத்தத்தை தூக்கி போட்டுரும். புரியுதுங்களா? பயங்கரமாக சிந்திக்கிறீங்கல்ல. இன்னும் கேள்விகளாக எனக்கு கேட்காதீங்க. ஐயா உங்கள் வீடியோ கம்மியாக பார்க்குறாங்கன்னு கம்மியாக தான் பார்ப்பாங்க உண்மையாக. ஆனால் நிதானமாக வளரும், கண்டிப்பாக வளரும். அது நிதானமாக வளரும். ஏன்னா எது ஒன்று நிதானமாக வளர்கிறதோ அது நிலைத்து நிற்கும். எது ஒன்று வேகமாக வளர்கிறதோ அது வேகமாக போயிடும். புரியுதுங்களா? அதனால் அதுக்காக நம்மளத இதில் வந்து ஒரு சிலர்லாம் எனக்கு கேட்குறாங்க, அதனால் சொல்கிறேன். ஏன்னா அது மாதிரிலாம் யாரும் கேட்காதீங்க. இது நிதானமாக தான் வளரணும். நானே சொல்லுவேன், வேகமாக வளரக்கூடாது. புரியுதுங்களா? இது வந்து ஏன்னா ஆதி இல்லை, ஆதி வேகமாக வளருமா? புரியுதுங்களா? பூமி சுற்றுது அப்படின்னா வேகமாக, இது வேகமாக பரவணுன்றதுக்காக இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் சுற்றுறது இன்னும் வேகமாக சுற்றுமா? அது எப்பொழுதும் அது நிலையிலிருந்து அது மாறாது. புரியுதுங்களா? இதை புரிஞ்சுங்க. பசி மார்க்கம் இது உண்மை மார்க்கம், இது ஆதி மார்க்கம். நன்றி, மகிழ்ச்சி.